தாயே வீரமல்லம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா கடையில் நல்ல வியாபாரம் ஆகணும்மா. உன்னைய நம்பித்தேன் காதுல பூ வச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கடைக்கு வர்ற எவனும் என் காதுல பூ வச்சிருக்க கூடாது.
வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. சோடா கலர் ஒண்ணு, பாசமலர் மின்னல் அடிக்கிற சோப்பு ஒளி விளக்கு.
இதெல்லாம் எதுக்கு எடுத்து போடுறீங்க?
விளையாடாதீங்க.
விளையாட வரலைங்க, இந்த அட்ரஸ் கேட்க வந்தேன்.
அப்புறம் ஏன்டா கலரை குடிச்ச?
வெளியில ஒரே வெயில், தாகமா இருந்துச்சு குடிச்சேன்.
எந்திரியா எந்திரியான்னா ஓடுறான்.
என்னங்க?
போங்க அந்த பக்கம்.
என்னையா
வாங்க, நீங்க வாங்க வாங்க உட்காருங்க. துணி வாங்கத்தானே வந்தீங்க,
பின்ன என்ன தூங்கவா வந்திருக்கோம்?
கோச்சுக்கிறாதீங்க. பாசமலர்
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. எங்க ஊர்ல திருவிழா வருது,
திருவிழா என்ன வரத்தான் செய்யும்,
வேட்டியெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
வேட்டி என்ன கிளியத்தான் செய்யும்.
கிழியாத வேட்டியா ரெண்டு கொடுங்க.
இந்த கிளியாத வேட்டி ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு முப்பது.
எவ்வளவு? இந்தாங்க.
ஆமா, திருவிழான்னு சொன்னீங்களே, உங்க ஊர்ல யாராவது துணிமணி எடுக்கணும்னா இங்க அனுப்பிச்சு வைங்க.
அங்க இருந்து யாரும் இங்க வரமாட்டாங்க. நீங்க அங்க வந்தா அமோகமா வியாபாரம் நடக்கும்.
ஆமா, எந்த ஊருன்னு சொன்னீங்க?
அம்மாவட்டி.
செம்பு செம்பு செம்பு.
என்ன என்ன செம்புக்கு என்ன வச்சிருக்க?
அம்மா வீட்டில் திருவிழாவா? உன் மகனை வியாபாரத்துக்கு போக சொல்லு.
அவன் தினம் வெயில்ல போனா உன்ன மாதிரி கருத்து போயிடுவான்.
பெரிய வெள்ளைக்கார பரபர.
உன்னை கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் தெரியுமில்ல? உன்னை என்னைக்கு தொட்டனோ அன்னையில இருந்து இப்படி ஆயிட்டேன்.
அவன் உருப்படாம போனது காரணம் நீதான். சரி சரி, அவன் போவானா போக மாட்டானா?
போக மாட்டான்.
சரி போக வேணாம்.
சரி போவான்.
சரி வா, போய் அவனை எழுப்பலாம்.
ம்,
எழுப்பு.
நீதான் எழுப்ப.
ஏய், உங்க பெரிய தொல்லையா போச்சு. தூங்க விடாம காலத்தை பன்னெண்டு மணிக்கு எழுப்பிட்டு என்ன?
ஐயா, அம்மா பட்டியல திருவிழாவா, துணிமணி எல்லாம் கொண்டு போய் வித்துட்டு வந்துரு ராசா.
மகனே, சேலத்தின் மணியெல்லாம் விற்கும் போது பழைய படிக்காத வேத பாசமலர்னு சொல்லி விற்கணும். அடுக்கு மொழி பேசி வித்துட்டு வா.
உன் வாயில புதுசே வராதே ராசா. முதல் மரியாதை மண்வாசனேன்னு ராகம் போட்டு பாடி வித்துட்டு வந்துரு.
அடுக்கு மொழி ராகம் விலகு விலகு.
அண்ணே நில்லு நில்லு நில்லுங்க. என்கிட்ட வேஷ்டி துணிலாம் இருக்கு, விலை பத்து ரூபா தான். வேணுமா?
என்ன கிண்டலா? ஒரு ரூபா இருந்தா ஒன்பது ரூபா நான் வாங்குவேன் தெரியும்ல?
அப்ப பத்து ரூபா இருந்தா தொண்ணூறு கோமடம் வாங்குவேன்.
அந்த வசதியெல்லாம் எனக்கு இல்ல. பின்னால எங்க முதலாளி வராரு, அவர் வேணா கேட்டுப்பார்.
இவர்களுக்கு ஒரு முதலாளி வேறையா? அண்ணே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. நான் ஜவுளி விற்க வந்திருக்கேன், வேட்டி ஏதாவது வேணுமா?
வேட்டியா? அது நான் பொண்ணு பார்க்க போறப்ப கட்டினது. அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இல்லாம போச்சு.
அவனுக்கு பொண்ணு பாப்பீங்களா வாங்கிக்கிறது?
எனக்கு பொண்ணு பார்த்துட்டு தான் வர்றான்.
அது சரி, அம்மா படிக்கு இப்படிதானே போகணும்?
இப்படியும் போகலாம், இறங்கி உருட்டிட்டும் போகலாம்.
முருகா சண்முகா ஞான பண்டிதா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா எப்படா சமாளிக்கிற? நீ எப்படி சமாளிச்சா எனக்கு என்ன? தம்பி, பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா?
இல்லைங்க, உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா.
நான் பட்டு தான் கட்டுறது, உங்களுக்கு வேற வீண் சிரமம். தம்பி, இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஷ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க. நல்லா நல்லா.
எப்பா
ஏடா உனக்கு இருக்கிற டவுசர் சட்டை பத்தாது?
இத பாரு, வாங்கி தரலன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஆமா, அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு சட்டையும்
இந்த ஊர்லயே ஒழுங்கா வியாபாரம் வாங்குறது நீங்க ஒருத்தர் தாங்க. உங்களை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா? அஞ்சு பேர்ல ஒரே மாதிரியா இருக்கு.
என்னங்க
என்னத்த நொன்னாங்க? சரி சரி, அவளுக்கு ஒரு மூணு புடவை எடுத்து வைங்க. சவுக்கு துணி வேணுமாப்ல?
அது இல்லாம எப்படிங்க?
மூணு ஜாக்கெட் துணி எடுத்து வைங்க. கொண்டாங்க கொண்டாங்க. இருவரது கேக்குது. எங்க ஆத்தா அவளுக்கு ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க.
தாயை மதிச்சு சேலை வாங்கி தர்றீங்களே, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
உங்களுக்கு தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியலையே. தம்பி, கணக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
தம்பி சரியா கணக்கு பாத்துக்கப்பா, வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றான். ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு.
அவங்கள பார்க்கும் போதே தெரியுது. மொத்தம் முன்னூத்தி எழுபது ரூபா ஆகுது. உங்க நல்ல குணத்துக்காக இருபது ரூபா குறைச்சிட்டேன். முன்னூத்தி ஐம்பதா கொடுங்க.
அது எதுக்குப்பா குறைச்ச? உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதானே கிடைக்கும்.
பரவாயில்லைங்க, உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும், என் பொழப்பு தானா ஓடிடும்.
எவ்வளவு?
முன்னூத்தி ஐம்பது ரூபா.
கணக்கெல்லாம் சரியா பார்த்துச்சா முன்ன பின்ன ஆயிட போகுது. எப்படி இருக்கா? என்ன அப்படி பாக்குற? அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல மூட்டையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் கணக்கை பைசா பண்ணிடலாம்.
என்னடா சோறா திங்கிற?
வேற எப்படி தெரியுது?
மோர் ஊத்துமா?
ஓத்து ஓத்து நல்லா தின்றா, அது ஒண்ணு குறை வச்சிடாத. என்ன அது வேற வம்ப போயிரு போகுது.
அப்பனா ரெண்டு முட்டை எடுத்து வை.
கொண்டு போன மூட்டை அப்படியே இருக்கு. இவனுக்கு முட்டை கேக்குதா? முட்டை
ஏன் அரக்கு இருக்கு? உள்ள வேகாத வெயில அரைஞ்சிட்டு வந்திருக்கான். அவனை ஏன் இப்படி கரிச்சு கொட்டுற?
அடையார ஒருத்தி நான் என்ன திங்க மாட்டோம் நான் சொன்னேன்? வக்கனையா வாங்கி திங்கிற வாய்க்கு வகையா பேசி வியாபாரம் என்ன தெரிய வேணாம். எங்க இது வரைக்கும் துணியை வித்தேன்னு ஒத்த ரூபாய் எனக்கு கொடுத்தா நான் கேளு.
எங்க குடுக்கறது? அங்க அவன் கோமரத்தை கட்டிட்டு அலையறான்.
சரி ஆம்பளை விடு. அந்த ஊருக்குள்ள என்ன பொம்பளைகளே இல்லையா?
பொம்பளைகள் அவளுக்கு?
ஏய், பொம்பளை கிட்ட பேசணும்னா ஒரு நெளிவு சுழிவு இருக்கணும்.
உங்க நெளிவு சுழிவை கொஞ்சம் சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
உங்க ஆத்தா கிட்ட நான் என்ன நெளி நெளிஞ்சிருக்கேன் தெரியுமா? தெரியாதனமா இவங்க அப்பனை கடனை கொடுத்து விட்டேன். வாங்கின கடனை கழிக்கிறதுக்கு பதிலா இவளை என் தலையில கட்டி விட்டேன் இவங்க அப்பன். அதனால கடனை கொடு, ஆனா என்ன மாதிரி அவகிட்டயே மாட்டிக்கிறாரு.
அவன் என்ன உன்ன மாதிரி கிறுக்கு பயலா? ஏன் மகன், அவனுக்கு கடன் கொடுக்கவும் தெரியும் வாங்கவும் தெரியும்.
ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வையே. என்னென்ன இருக்கு?
சின்னாளபட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நாலு முழம் எட்டு முழம் வேட்டி இருக்கு, சாலமான சட்ட துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா அருமையான வேட்டி.
எவ்வளவு?
இருபது ரூபா தான்.
இருபது ரூபாவா? என்கிட்ட பதினெட்டு ரூபா தானே இருக்கு. நாளைக்கு ரெண்டு ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ராமாயா. அடாடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாடு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி.
என்ன விலைக்கு?
இருபது ரூபாய்க்கு.
வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி. என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க முப்பது ரூபா தண்ணி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்த இருபத்தஞ்சு ரூபாய்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆளு வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி இருபது ரூபா, சட்டை முப்பது ரூபா. கலை அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட சிரிக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். ரெண்டு அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி அன்றாயிரம் கொடுக்கட்டுமா?
ஏன் அல்லி நகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களோ?
அள்ளி நேரம் அன்றாயிரம் விலை ஜாஸ்தி, ரெண்டு அன்றாயிரம் நாற்பது ரூபா. எப்படி
கொடுங்க? ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யார் அவ? இவ்வளவு கட்ட நேட்ட பேசுறா?
இது பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். டேய், கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே.
யோ,
இது ஓஞ்சலையா? பசி எரிஞ்சு பால் கொடுக்கற நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன்.
என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு கொண்டு முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி தெரியக்கூடாது. வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்பிட்ட நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தேஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது?
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைச்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த விவரம் கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புல்லா போடுறா, புது ஜாயிண்ட்ல போட்டு அலைகிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டி கட்டிடுவா.